அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம், கிராக்கர்ஸ் மியூசிக் ஹாலில் நடந்த துப்பாக்கி சூடு தான். நூற்றி நாற்பத்தி மூணு பேர் இன்ன வரைக்கும் இறந்து போனதாக சொல்கிறாங்க. காலையில் நான் உங்ககிட்ட Ravikumar ஆர்கே சேனலில் அப்டேட் பண்ணியிருந்தேன். இந்த இன்சிடென்ட் நடந்த ஒரு அடுத்த ஒரு ஒன் ஹவரில் உங்ககிட்ட பதிவு போட்டிருந்தேன். அப்போ அந்த பதிவில் அப்ராக்சிமேட்டாக அறுபது பேர் இருந்தாங்க. மேபி இந்த இறப்புகள் அதிகமாவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருப்பதாக நான் சொன்னேன். இப்போ ஃபைனலைஸாக நூற்றி நாற்பத்தி மூணுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வுகள், அமெரிக்கா சொன்ன காரணங்கள், ரஷ்யா சொல்லப்படுகிற காரணங்கள், அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், தீவிரவாதி பிடி பிடிபட்டிருக்கிறான், அவன் என்ன சொல்லியிருக்கான், ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத இயக்கம் வந்து பொறுப்பேற்றிருக்கிறாங்களே, அதற்கும் மற்ற ஏதாவது தொடர்பு இருக்கிறதா, உக்ரைன் மீது மிகப்பெரிய அளவுக்கான குற்றச்சாட்டு சுமத்தப்படுகிறது, உக்ரைன் அதற்கான பதிலடிகள் என்ன, புடின் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு இந்த இன்சிடென்ட் நடந்த ஒன்பது மணி நேரத்துக்கு மேலே எதுவுமே செய்தியாளர்களையோ வேறு யாரையுமே சந்திக்கல. அதுக்கப்புறம் வந்து டீட்டெயில்டான ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காங்க. அதனுடைய தாக்கம் என்ன, அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு டீட்டெயிலான தகவலாக நம்மளுடைய புலன் விசாரணை அடிப்படையில் கூட நம்ம பார்த்துடலாம். நம்ம ஒரு கிளியர் டீட்டெயிலாக கொடுத்துடலாம்னு நினைக்கிறேன். சரி, வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இரவு நேரத்தில் கரெக்டாக ஏழு ஐம்பத்தி அஞ்சுக்கு கிராக்கஸ் மாலில் இந்த தாக்குதல் நடத்துகிறாங்க. Moscow பக்கத்தில் கிராக்கஸ் மால். அதுக்கான வீடியோ பதிவு எல்லாமே நான் Ravikumar ஆர்கே சேனலில் நான் போட்டிருந்தேன். முடிஞ்சால் அந்த சேனலோட லிங்க்கு கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் கீழே கொடுத்துறேன். ஆல்மோஸ்ட் மோஸ்ட் எல்லோரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு நாலு பேர் உள்ளே நுழையிறானுங்க. உள்ளே நுழையும் போதே கம்ப்ளீட்டாக சுட்டுட்டு நுழையிறானுங்க. ஸோ அந்த ஹாலோட அமைப்பு எப்படி இருக்குன்னா, ஆக்சுவலாக அந்த மியூசிக் ஹாலோட அகாடமியோட அமைப்பு இப்படி தாங்க இருக்குது. இந்த வி ஷேப்பில் இருக்குது. மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆறாயிரத்தி இரநூறு சீட்டுமே சோல்ட் அவுட் ஆயிருக்கு. கம்ப்ளீட்டாக சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த சீட்டிங் கெப்பாசிட்டி எவ்வளோ, ஆறாயிரத்தி இரநூறு பேர் உள்ளே இருக்காங்க. கரெக்டாக இது ஏன் அவங்களுடைய, அதாவது சப்போஸ் இந்த சீட்டிங் கெப்பாசிட்டி வந்து ரொம்ப ஈக்குவலாக ஃப்ளாட்டாக இருந்தது அப்படின்னா நிச்சயம் இறப்புகள் அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருந்திருக்கும். நல்ல வேளை சீட்டிங் கெப்பாசிட்டி இப்படி இருக்குது. எல்லாமே சீட்டுக்கு அடியில் பின்னாடி போனனால அவங்க கீழேருந்து மேல் நோக்கி சுட்டான் பார்த்தியா, அது வந்து நிறைய சீட்டு தடுத்துருச்சு. அதனால் நிறைய உயிர்கள் வந்து தப்பிச்சது. அது இல்லாமல் மேலே இந்த சீட்டோட மேல் அமைப்பு இருக்குல்ல, மேலே எக்ஸிட் கேட்டில் இருக்குல்ல, அந்த பக்கம் வந்து நிறைய பேர் வந்து ஓடிட்டாங்க. ஸோ அதனால் நிறைய பேர் வந்து எஸ்கேப் ஆகிட்டாங்க. இல்லைன்னு இழப்புகள் அதிகமாக இருக்கும். சரி, இதை தாண்டி அடுத்த நிகழ்வுகள் என்ன நடந்தது அப்படின்னா, இந்த தீவிரவாதிகள் என்ன பண்ணுறானுங்க, இங்கே ஃபுல்லாக சுட்டு முடிச்சுட்டு ஓரளவுக்கு மேலே போயிட்டான்னு தெரிஞ்சு திரும்பி மேலே போயிட்டு கையெறி குடிகளை வெளிச்சு அதை ஃபுல்லாக கொளுத்திட்டானுங்க. கொளுத்திட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக இருபது நிமிஷத்துலைங்க ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு உள்ளே போகிறாங்க. எட்டே காலிலேருந்து எட்டே எட்டு இருபதுக்குள்ளார, அதாவது இரவு நேரத்தில் எட்டு இருபதுக்குள்ளே அங்கேருந்து கிளம்பிடுறானுங்க. வேறு ஒரு கார் எடுக்கிறானுங்க. காரு எடுத்துட்டு அங்கேருந்து அவசர அவசரமாக கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போயிட்டு இந்த ஒரு வரைபடத்தை பார்க்குறீங்கல்ல, இந்த வரைபடத்தில் அங்கேருந்து முந்நூற்றி எழுபது கிலோமீட்டரு ட்ராவல் பண்ணி அடுத்த நாள்லாம் போயிட்டு ஆல்மோஸ்ட் உக்ரைனுடைய பார்டருக்கு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் பக்கத்தில் பிடிச்சிடுறாங்க. இந்த இந்த தீவிரவாதி எப்படி பிடிக்கிறாங்கன்னா, வெஹிக்கிள் செக் பண்ணுறாங்கல்ல, ஒவ்வொரு எல்லை பகுதியிலேருந்து வெஹிக்கிள் செக் பண்ணுறாங்க. கரெக்டாக அந்த வெஹிக்கிள் நின்றுருக்கு. போலீஸ் பக்கம் நெருங்க நெருங்க சந்தேகத்துக்கிடமாக ஏதோ ஒரு நடவடிக்கை அந்த காருக்குள்ளே இருக்கிறதா அவங்களுக்கு சந்தேகம் வருது. திடீர் என்று கன்று தூக்குறாங்க. கரெக்டாக போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. அவங்க தரப்புல துப்பாக்கி சூடு நடத்துகிறாங்க. துப்பாக்கி சூடு நடத்தும் போது ஒருத்தன் ஸ்பாட்டில் இறந்து போயிடுறான், மீதி இறங்கி உள்ளே ஓடிடுறானுங்க. காடு பகுதி மாதிரி இருக்கிறது, ஒரு மூணு பேர் பக்கம் உள்ளே ஓடிடுறாங்க. ஸோ டோட்டலாக நாலு பேர்த்தில் இரண்டு பேர் சுட்டுக் கொள்கிறாங்க, இன்னும் இரண்டு பேர் கைது செய்யப்படுறாங்க. அந்த இரண்டு பேர் கைது செய்யப்பட்டு அவங்க கொடுக்கப்படுகிற வாக்குமூலம் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இந்த காக்கஸ் மியூசிக் மால் இருக்கு இல்லையா, மியூசிக் மால் அவங்க தீப்பத்தி எரிஞ்சதுனால கம்ப்ளீட்டாக நிறைய சிதிலம் அடைஞ்சு ஃபுல்லாக விழுந்துருச்சு. இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய எவிடன்ஸ்லாம் எடுத்திருக்காங்க. அவங்க தப்பிச்சு போகிறதுக்கு முன்னாடியே எட்டு மணிக்கு நடக்குதுன்னா பதினோரு மணிக்குள்ளார கம்ப்ளீட்டாக எல்லா டீட்டெயிலுமே வந்து கொடுக்குறாங்க ரஷ்யா அரசாங்கம். நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த நாலு பேர் தான். நாலு பேர் வந்து முப்பத்தி ஏழு வயசு ஒருத்தன், ஐம்பத்தி ஒன்று, இருபத்தி ஒரு வயசு, இருபத்தி ஒம்பது வயசு, ஃபுல்லாகவே வந்து தஜிகிஸ்தானுடைய சிட்டிசன். தஜிகிஸ்தானுடைய சிட்டிசன்ஸ் இங்கே வந்திருக்கானுங்க. சரி, இவனுங்களை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு அவங்ககிட்ட விசாரணை பண்ணும்போது அவனுக்கு இங்கிலீஷும் தெரியல, ரஷ்ய மொழியும் தெரியல. அவங்ககிட்ட இன்ட்ராகேஷன் பண்ணுறதுக்குன்னு தஜிகிஸ்தான் மொழி பேசுகின்ற ஒரு நபரை உட்கார வச்சு அவங்ககிட்ட விசாரணை நடத்துகிறாங்க. அப்படி விசாரணை பண்ணும்போது அவன் ரொம்ப சிம்பிளாக கேஷுவலாக சொல்கிறான். என்ன சொன்னான்னா, தஜிகிஸ்தான் அகதிகளுக்குன்னு ஒரு தனி முகாம் இருக்குது, அந்த முகாமில் இருந்தேன். அதுக்கப்புறம் ஹோட்டலில் கொஞ்ச நாள் இருந்தேன். அகமது அப்படின்ற ஒருத்தன் வந்து எனக்கு டெலகிராம் மூலிமா லிங்க் வந்தான். அந்த டெலகிராம் மூலிமா என்ன சொன்னான்னா, பணம் இல்லாமல் வேலை இல்லாமல் நான் கஷ்டப்பட்டுட்ருக்கேன், ஒரு ஐம்பதாயிரம் ரஷ்யாவுடைய ரூபிள் பணம் உனக்கு கொடுத்துட்றேன், நான் சொன்ன டார்கெட் நீ பண்ணுவியா அப்படின்னு கேட்டான். நான் சரின்னு சொன்னேன். ஆனால் அவனை நேரில் பார்த்துருக்கியா? இல்லைன்றான். வேறு ஏதாவது பார்த்தியா அப்படின்னாலும் எதுவுமே இல்லைன்றான். டெலகிராம் மூலியமாக பண்ணான்னா மொதல் இனிஷியல் பேமெண்ட்டாக இனிஷியல் அமௌண்ட் வந்து எனக்கு டெலகிராம் மூலியமாகவோ வேறு லிங்க் மூலியமாகவோ எனக்கு அமிச்சான். அதை நான் ரிசீவ் பண்ணிக்கிட்டேன். ரிசீவ் பண்ணதுக்கப்புறம் போயிட்டு நான் ஹோட்டலில் இருந்தேன். சரி, எப்பட்றா உனக்கு ஆயுதம் கிடைச்சிது? ஆயுதம் வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காதுல்ல, அது எப்படா கிடச்சுன்னா, திடீர்னு ஒருத்தர் வந்தார் ஹோட்டலுக்கு, எங்ககிட்ட வந்து ஆயுதங்களை கொடுத்துட்டு அது இல்லாமல் இன்னும் ஏதாவது வேணால் இந்த பர்டிகுலர் நபர்கிட்ட கிடைக்கின்ற மாதிரி ஒரு லிங்கை கொடுத்தாங்க. போனேன், கிடைச்சிது, எல்லாமே வந்தேன். சரி, இந்த மாலை எப்படி சூஸ் பண்ணிங்கன்னா, அவங்க இந்த மாதிரி இந்த பிளேஸ் வந்து நாங்கள் கொடுத்தாங்க, அந்த பிளேஸில் போய் நான் ஷூட் பண்ணேன் அப்படின்ற மாதிரியான தகவலை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தகவலை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் ரொம்ப கிளியராக புரியுது. அவன் சொல்கிற அடிப்படையில் அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தனை வேலை இல்லை அப்படின்னு அடிப்படையில் மொத்தமாக கன்னை தூக்கிட்டு கொண்டு போய் சுடுறா, ஐம்பதாயிரம் டாலர் அப்படி கொடுக்குறேன் அப்படின்னோடனே அவ்வளோ சீக்கிரம் கொண்டு போய் சுட்டுருவான்னா ஏன்னா இது சுட்டதுக்கப்புறம் என்ன நடக்கும்? தன்னுடைய வாழ்வாதாரம் பாதிக்க அந்த பணத்தை வச்சு நம்மளால் நிம்மதியாக வாழ முடியுமா? எப்படி எஸ்கேப் ஆக முடியும்? எந்த ஒரு திட்டமும் இல்லை, எதுவுமே இல்லாமல் போய் சுற்றுவானா அப்படின்னா அது ஒரு கொஷின் மார்க் போட்டுக்கோங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நடக்கிற விசாரணை தான் அடுத்தடுத்து ரொம்ப முக்கியம். இப்போ சரி, இந்த இன்சிடென்ட் அவனை பிடிப்பட்டதுக்கப்புறம் அவங்ககிட்ட விசாரணை சொன்னதுக்கப்புறம் தஜிகிஸ்தான்லேருந்து ரொம்ப ஒரு ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவிச்சிருந்தாங்க. பிடிப்பட்ட தீவிரவாதிகள் எங்கள் நாட்டை சேர்ந்தவர்கள்ன்றது எங்களுக்கு ரொம்ப கில்ட்டியாக இருக்குது, ஐ ஸோ அஷ அஷேம்ட் ஆஃப் யூன்ற மாதிரிலாம் நிறையா விஷயங்கள் அவங்க அவங்க தரப்புலேருந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் ரஷ்யா தரப்பில் ஒரு விஷயம் ரொம்ப கிளாரிட்டியாக இருந்தாங்க. அவனுங்க தப்பிக்கிறதுக்கான மிகப்பெரிய திட்டமே உக்ரைனுடைய எல்லை பகுதி வரைக்கும் வந்துட்டா அப்புறம் உக்ரைனுக்குள்ளே போயிடலான்ற ஒரு திட்டம். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் இந்த வரைபடத்தை பார்த்தோம் அப்படின்னா அங்கே நடந்தது முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வராங்க, வேறு எந்த திசையும் நோக்கியும் போகலை. உக்ரைனுடைய பார்டரை வந்து அங்கே தப்பிச்சுட்டா போதுன்னும் போது நூற்றம்பது கிலோமீட்டரில் கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணணும் போது இது பின்புலமாக யார் இருக்கான்றதை தெள்ள தெளிவாக தெரிகிறது. இதில் வேறு என்ன விளக்கம் வேண்டி கிடக்கிறது அப்படின்ற மாதிரி ரஷ்யா தரப்பில் ரொம்ப தீர்க்கமாக இருக்கிறாங்க. இதற்கு பின்னாடி உக்ரைன் தெள்ள தெளிவாக இருக்கிறது, திட்டங்களை வகுத்து கொடுத்தது அவங்க தான். எல்லாமே இன்னும் ஒரு மூணுல நான்கு நாட்களில் உங்களுக்கு தெளிவாக வந்துருன்ட்டாங்க. ஏன்னா அதுக்கான ஆதாரங்களை அங்கே திரட்டிகிட்டு இருக்கோம். யார் பணம் கொடுத்தாங்க, எங்கேருந்து வந்தாங்கன்ற முழு தகவல் அப்படின்றத டீட்டெயில் கொடுத்தாங்க. எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் அவனெல்லாம் பிடிச்சி இன்டர்கேஷன் பண்ணி ஓரளவுக்கான தகவல்லாம் கேதர் பண்ணதுக்கப்புறம் புட்டின் அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கும் போது வர இருபத்தி நாலாம் தேதி இதற்கான மௌன அஞ்சலி நாளாக செலுத்திட்டு இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு யார் யாரெல்லாம் நிகழ்த்தினாங்களோ, யார் யாரெல்லாம் பின்புலமாக இருந்தாங்களோ, யார் யாரெல்லாம் ஜன்னலை திறந்து இதுக்கான வரவேற்பு தெரிவித்தார்களோ அத்தனை பேரும் வேட்டையாடப்படுவார்கள், நிச்சயம் தண்டிக்கப்படுவார்கள், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லைன்ட்டாங்க. ரஷ்யானுடைய மெத்வதேவ் அவர்களும் வந்து காலையிலே இதுக்கான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாங்க. நிச்சயம் அவர்கள் வந்து வேட்டையாடப்படுவார்கள், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. நாங்கள் அது மேபி அது புட்டின் எவ்வளோ உயர் அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல்லுன்ற மாதிரி தான் நீங்கள் எங்கள் மக்க மக்கள் மீது என்ன விதமான தாக்கல் நடத்தினீர்களோ அதே விதமாக நாங்கள் தாக்கல் நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இதில் பெரிய ஒரு மாற்றம், ஒரு சேஞ்சஸ் என்ன அப்படின்னா, உங்ககிட்ட நான் காலையிலே இந்த தகவலை சொல்லியிருந்தேன். மார்ச் ஏழாம் தேதி அமெரிக்கா ரஷ்யா கிட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க மக்கள் அடுத்த ஒரு நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு. ஆனால் இந்த தகவல் நான் உங்ககிட்ட கூட நான் சொல்லியிருந்தேன். நான் அடுத்த ஒரு நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு யாரும் ஒன்றா கேதர் பண்ண வேண்டாம், குறிப்பாக அமெரிக்காவுடைய சிட்டிசன்ஸ் யாரும் ஒன்றா இருக்க வேண்டான்ற ஒரு தகவலை கூட சொல்லியிருந்தாங்கன்ற மாதிரி சொன்னோம். ஸோ பட் ஆனால் ரஷ்யா அதுக்கு அவாய்ட் பண்ணிட்டாங்க. அப்போ ரஷ்யாவுடைய இன்டென்ஷன் என்ன, அவங்களோட குறிக்கோள் என்ன? ப்ளூம்பர்க் பத்திரிகையிலிருந்து வெஸ்டர்ன் நாடுகள் என்ன சொல்ல வராங்கன்னா, அமெரிக்கா கஷ்டப்பட்டு ஒரு தகவலை திரட்டி ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுத்தாங்கன்னா அதை ரஷ்யா உதாசீனப்படுத்திட்டாங்க அப்படின்னும் போது ரஷ்யா அவன் மக்கள் மீது அக்கறையின்மையை காட்டுகிறது.
போங்க எங்கள் மக்கள் தானே போனால் போய் போகிறாங்க. அந்த ஆங்கிளில் சொல்ல வராங்க வெஸ்டர்ன் மீடியா. ப்ளூம்பர்க் பத்திரிகையிலேருந்து எல்லாமே அவங்களுடைய ப்ரொபகண்டா எல்லாமே கம்ப்ளீட்டாக என்ன சொல்ல வராங்கன்னா, சொந்த மக்களை காப்பாற்றாமல் விட்டு விட்டார் புடின் அவர்கள். பல எச்சரிக்கைகள் கொடுக்கப்பட்டும், யூகேனுடைய உளவு தகவல்கள் எச்சரிக்கைகள் கொடுக்கப்பட்டும் இவர் எப்படி மிஸ் பண்ணார் அப்படின்றதான் பெரிய ஒரு விவாதமாக கொண்டு வராங்க. ஸோ அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்ற நம்ம கான்செப்டை புரிஞ்சிக்கலாம். இது முழுக்க முழுக்க ஒரு பக்கம் தீவிரவாத தாக்குதல் நடத்தப்படுகிறது, நேட்டோ நாடுகள் மிகப்பெரிய அளவுக்கு கண்டனம் தெரிவிக்கிறது. நேட்டோனுடைய தலைவர் ஸ்டோல்டன்பர்க் அவர்கள் வந்து கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். யூரோப்பியனுடைய தலைவர் உர்சலா வாண்டர் லியான் தீப்பறி திருமுகத்தோட தங்கச்சி கூட கடுமையான கண்டனம் தெரிவித்திருக்கிறது. எனக்கு தெரிந்த அனைத்து நாடுகளும் கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. சரி, இப்போ அமெரிக்கா என்ன இது சொல்ல வராங்க அப்படின்றது ரொம்ப கிளியர் கட்டாக உங்ககிட்ட காலையிலே சொல்லியிருந்தேன், இன்னொரு தடவை சொல்கிறேன். இதில் வந்து உக்ரைனுக்கும் இந்த தாக்குதலுக்கும் மைனஸ் ஒரு பர்சன்ட் கூட சம்மந்தப்படுத்தாதீங்க, அதுக்கான சம்பந்தமும் இல்லைன்ட்டாங்க. இப்போ ரஷ்யா தரப்பில் என்ன சொல்ல வராங்கன்னா, ஏற்கனவே முன்கூட்டியே இவங்க தகவலை சொல்லியிருக்காங்க அப்படின்னும் போது எங்களுக்கு சந்தேகமாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக முன்கூட்டியே ஒருத்தர் தகவல் சொல்கிறாங்க, அதுக்காக சந்தேகப்படலாமா அப்படின்னு இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸில் பார்த்தோம் அப்படின்னா அப்போ நம்ம சந்தேகப்பட முடியாது. ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்களை இந்தியா கூட ஸ்ரீலங்காவில் நடந்த மூன்று சர்ச்சில் ஒரு இடத்துல ஒரு மூன்று குண்டுவெடிப்பு நடக்கும்போது இந்தியாவிலேருந்து ஒரு வார்னிங் கொடுத்தாங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடியே. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, ஸ்ரீலங்கா அதை கரெக்டாக கேர் பண்ணி எடுத்துக்கிறதுனால கரெக்டாக நிகழ்வுகள் நடந்தது. ஏன்னா இங்கே இன்ட்ராகேஷன் பண்ணி பண்ணும்போது அந்த தீவிரவாதி சொன்ன தகவல் அடிப்படையில் இந்தியா தகவல் கொடுத்தாங்க. சரி, மேபி அமெரிக்கா இதன் மாதிரி கூட தகவல் கொடுத்துக்கலாம். டைரெக்டாக ஒருத்தர் வந்து இன்ஃப தகவலை கொடுக்கறனால டைரெக்டாக அவங்களே பிளான் பண்ணி தான் தகவலை கொடுத்துருப்பாங்களா அப்படின்னு நம்ம குற்றச்சாட்டு சொன்னோம்னா இங்கே லோக்கல் அரசியல் பேசுன மாதிரி இருக்கும். மொத்தமாக அங்கே எதிர்கட்சியை பார்த்து நம்ம குற்றம் சொல்லுகிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு சுமத்துற மாதிரி இருக்கும். கரெக்டாக இல்லைங்களா? ஸோ அதனால் அந்த ஒரு தகவலை விட்டுறலாம். ஆனால் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் தான் பண்ணாங்க அப்படின்னு அமெரிக்கா உறுதிப்படுத்துகிறாங்க. அப்படி அமெரிக்கா உறுதிப்படுத்தும் போது இன்னொரு ஆங்கிளில் பார்க்கணும். ரெண்டாயிரத்தி பதினாலில் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தனது தேர்தல் பரப்புரையில் இந்த ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத இயக்கத்தை உருவாக்கியதே ஒபாமா தான். ஒபாமானுடைய ரெஜிமே அதுதான். அவங்க தான் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதத்தை உருவாக்கி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மொத்த நிகழ்வுகளுக்கும் அவங்க தான் காரணம்னு சொந்த நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த அதுக்கப்புறம் பிரசிடெண்ட்டான டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் குற்றச்சாட்டு சுமத்துறாங்களே, அதுக்கு என்ன நீங்கள் சொல்ல போகிறீங்க? அப்போ ஐஎஸ்ஐஎஸ் தாக்கல் நடத்துகிறாங்கன்னா அப்போ பின்புலமாக இருந்தது நீங்களும் தானே, உருவாக்கியது யார் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வருதா இல்லையா? ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, சமீபத்தில் கூட நான் காலைல இது வந்து நான் மூணாவது தடவை உங்ககிட்ட சொல்கிறேன் நான். சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸ் குர்திஸ் மக்களோட தலைவனாக பொறுப்பேற்றுக்கிறவன் யார் அப்படின்னா ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத இயக்கத்தில் ஏற்கனவே இருந்தவன் அதுக்கப்புறம் அந்த கூடாரம் காலியானதுனால அவன் போயிட்டு யாருக்கு தலைமை பொறுப்பு ஏற்றுக்கிறான்? சிரியன் டெமோக்ராட்டிக் போர்சஸ், குர்திஸ்தானுடைய போர்ஸுக்கு தலைமை பொறுப்பு ஏற்றுக்கிறான். அந்த தலைமை பொறுப்பு ஏற்றுக்கிட்டதில் பின்புலமாக இருக்கிறது யாருன்னா அமெரிக்கன் தான் சொல்லப்படுகிறது. ஏன்னா அமெரிக்காவுடைய படைகள் பெருளவுக்கு சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸ் ட்ரைனிங் கொடுக்குறாங்கல்ல. ஸோ அதனால் இந்த ஒரு தகவல் இப்படி கசிந்திருக்கலாம். நீங்கள் தகவல் முன்கூட்டியே கொடுத்ததுனால உங்கள் மேலே தப்பு இல்லை, பட் இந்த தகவல் இப்படி கூட வந்திருக்கலாம் அல்லவா? ஏன்னா ஐஎஸ்ஐஎஸ். சரி, ஐஎஸ்ஐஎஸ் கொடுத்த தா அந்த விளக்கத்தை ஏதாவது ஒரு சின்ன குழந்தைங்க கூட ஏற்றுக்க முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, நாங்கள் ஏன் குறிப்பாக ரஷ்யா மீது ஒரு தாக்கல் நடத்தணும் அப்படின்னா, அது மாஸ்கோ மீது தாக்கல் நடத்தணும்னா அவங்க சொல்லியிருக்காங்க, இஸ் அதாவது இந்த வார் பொறுத்த வரைக்கும் Islamic State and country waging war of Islam, இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்படுகிற நாடுகள் கிறிஸ்டியனுக்கும் இஸ்லாமுக்கும் நடுவில் நடக்கிற இது ஒரு தாக்குதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கிறிஸ்டியனுக்கும் இஸ்லாமுக்கும் நடக்கிற ஒரு தாக்கல்னும் போது சமீப காலமாக இஸ்ரேலுக்கு ஹமாஸுக்கும் நடக்கப்படுகிற நிகழ்வு எல்லாம் நிறைய விஷயங்களை நான் ரொம்ப கம்பேர் பண்ணும்போது ரஷ்யா அங்கே போயிட்டு பெரிய அளவுக்கு ஹெல்ப் தான் பண்ணியிருக்காங்க, ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. தனிப்பட்ட முறையில் யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் பாலஸ்தீனத்துக்கான தனி நாடுக்கான உரிமையை தீர்மானத்தையும் கொண்டு வராங்க, பின்புலமாக இருக்காங்க. இது எல்லாம் பார்க்கும்போது எங்கேயோ ஒரு தவறு நடக்குது. இந்த தவறையும் தாண்டி நம்ம டைரெக்டாக அப்படியும் குற்றம் சொல்ல முடியாது. ஆனால் இவங்க சொன்ன காரணம் தான் கொஞ்சம் ஏற்றுக்க முடியல. ஏதோ நிர்பந்தப்படுத்தி பொறுப்பேற்றுக்கிட்டு இந்த காரணத்தை சொல்லு அப்படின்ற மாதிரி இருக்குமோ அப்படின்ற ஆங்கிளில் கூட நம்ம பார்க்கலாம். ஒன்று. ரெண்டாவது, நம்ம மொட்டையாக ஒரு ஜியோ பாலிட்டிக்ஸ் தெரியாமல் இப்படி நம்ம பேசவும் முடியாது. ஏன்னா சிரியா கூட சேர்ந்து ரஷ்யா ஒப்பந்தம் போட்டுட்டு இடிலி பகுதியிலிருந்து எல்லா பகுதியிலும் தாக்கல் நடத்துகிறாங்க. ஆனால் டயர் இசோர் பகுதியில் ஐஎஸ்ஐஎஸ்க்கு எதிராக பெரிய அளவுக்கு தாக்கல் நடத்துறது யார் அப்படின்னா அமெரிக்கான்னு சொல்லப்படுகிறது. அவர்களை முழுமையாக ஒழித்து விட்டேன் என்றும் சொல்லப்படுகிறது. இதெல்லாம் சுற்றி வளைச்சி பார்க்கும்போது சம்திங் எங்கேயோ பின்புலமாக இருந்து ஏதோ ஒரு வகையில் செயல்படுத்தியிருக்காங்க. புட்டின் அவர்கள் தனது நிறைய முறை செய்தியாளர்கள் நிறைய கேள்வியெல்லாம் கேட்டதுக்கு ஐஎஸ்ஐஎஸ் அப்படின்ற ஒன்றே வந்து அமெரிக்காவுடைய இன்னொரு மிலிட்ரி பவர் தான் அது, அதுக்கும் அவங்களுக்கு நேரடி தொடர்பு இருக்கிறது, ஒபாமா தான் உருவாக்கினார் அப்படின்ற அடிப்படையில் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. சேச்சன் ஆர்மியும் வந்து காலையில் ஒரு ஒரு பரபரப்பு கிளப்பிட்டாங்க. ஐயோ இதில் வந்து சேச்சன் ஆர்மியினுடைய இன்னொரு பிரிவு வந்து உள்ளே வந்திருக்காங்க, அவனுங்க தான் உள்ளே வந்துட்டாங்கன்ற மாதிரி சொன்ன உடனே அவர் ரம்ஜான் கதீரோ அவர்கள் ரொம்ப வருத்தப்பட்டார். எங்கள் குரூப்பில் அப்படி இருக்கிறது வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இந்த இன்வெஸ்டிகேஷனுக்கு முழுசாக எங்கள் டீம் இறங்குறோம், எந்த பகுதியில் தீவிரவாதி தப்பிச்சு போயிட்டானோ உடனடியாக சேச்சன் ஆர்மி போய் களத்தில் இறங்குன்னு சொல்லிட்டு அவங்களும் ஓடி வந்து களத்தில் இறங்கி இருந்தாங்க. ஸோ அவசர அவசரமாக மிக விரைவில் காலையில் நடத்துகிறாங்க இந்த தாக்குதலை. மாலைக்குள்ளே அவனை பிடிச்சிட்டாங்க. முந்நூற்றம்பது கிலோமீட்டர் தாலே, ஐ மீன் உக்ரைனுக்குள்ளே தப்பிச்சு போகிறதுக்குள்ளே பிடிச்சி முடிச்சிட்டாங்க. நேட்டோ நாடுகள் தனது கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருக்கிறது.
யூரோப் யூனியனுடைய வெளியுறவு கொள்கையினுடைய தலைவர் ஜோசப் போரல் அவர்கள் எப்படி, அதாவது எந்த வடிவத்திலும் தீவிரவாதத்தை ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாம் சுற்றி வளைச்சு நம்ம ஃபைனல் ஒரு கன்க்ளூஷன் வந்தோம் அப்படின்னா, அந்த ஒற்றை வரி ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத இயக்கம் கொடுத்த அந்த விளக்கங்கள் ஏற்றுக்கொள்ள மாதிரி இருக்கான்னா அது நூறு பர்சன்ட் சாதாரண ஒரு நாள் நான் என்னால் ஏற்றுக்க முடியல, எங்கே ஒரு மூலையில் இருக்கேன். ஸோ ரஷ்யா பெரிய அளவுக்கான ஒரு இன்வெஸ்டிகேஷன் டீம்லாம் வைத்திருப்பாங்க. நூறு பர்சன்ட் அதை ஏற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இது பின்புலமாக இருக்கக்கூடிய நாடுகள் யார் என்று தெள்ள தெளிவாக தெரியும். ஆனால் ஒரு விஷயம் ரொம்ப கிளியராக இருக்குது, இந்த நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைனை தாக்குதல், அதாவது என்ன வரைக்கும் பெரிய அளவுக்கு ஃப்ளோ பண்ணாங்க. ஃப்ளோனா வெடிக்க வச்சு உள்ளே தண்ணி போக வச்சு மில்லியன் கணக்கான ப்ராஜெக்டை நாசம் பண்ணாங்க. அதை இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடிஞ்சதானா வெளிப்படையாகவே அமெரிக்கா தான் பண்ணாங்கன்னு தெரியும். ஆனால் கண்டுபிடிக்க முடிஞ்சதானா இல்லை. அதே போல் தான் இதையும் நம்ம என்ன தான் ஒரு ரஷ்யா ஃபுல்லாக உள்ளே பூந்து கொண்டு வந்து காரணங்களை அடுக்கி இதுதான் சொல்லி யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் கொண்டு வந்து வச்சாலும் அதை ஈஸியாக மடமாற்றம் பண்ணி இந்த பக்கம் போயிடுவாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். உலகம் அறிந்த விஷயம், யார் இதற்கு பின்புலமாக இதுக்கு பேக் போனில் இருந்து இயக்கினாங்க, அந்த இயக்குவதற்கு யார் காரணகர்த்தாவாக இருந்தாங்க அப்படின்றதையும் தெள்ள தெளிவாக தெரியும். ஏன்னா இது இந்த ஒரு ஒற்றை வரியில் பிடிக்கப்பட்ட காரணிகள் எல்லாமே இன்னும் ஒரு சில ஃபோட்டோ கூட சர்க்குலேட் ஆச்சு. ஒரு சில இதில் மொத்தம் பதினோரு பேருங்க உள்ளே வந்து தாக்கல் நடத்துறது நாலு பேர், மீதி இதுக்கு தொடர்புடையவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. தொடர்புடையோட லிங்க் இருக்கிறவங்க அங்கே உக்ரைனோட மிலிட்ரியோடு இருக்காங்கன்ற மாதிரியான ஃபோட்டோ பதிவுலாம் வந்தது. பட் நான் எதுவுமே நம்ம உறுதிப்படுத்தாமல் சொல்ல முடியாது. உறுதிப்படுத்தாமல் சொல்லிட்டோம்னா நாளைக்கு பிரச்சனை ஆகிடும்ன்றனால நான் அதை பற்றி சொல்ல. மேபி இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாளில் நம்மளுக்கு தகவல் முழுமையாக கிடைச்சிரும். தகவல் கிடைச்சதுன்னா மொதல் தகவல் நம்ம தான் வெளியிட போகிறோம். இப்போ கூட இவ்வளோ டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி சொல்கிறது நம்ம தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மேபி வேறு யாருனா கூட சொல்லியிருக்கலாம், அதுக்காக நம்ம பெருமையாலாம் சொல்ல முடியாது. பட் எங்கே நடந்த நிகழ்வுகளாக தான் பார்க்கலாம் என்ன நடக்க போகிறதுன்றது. உங்களுக்கு ஓரளவுக்கு கிளியராக டெஃபினேஷன் பண்ணி முடிச்சிட்டேன்னு நான் நினைக்கிறேன் நான். ஸோ இதை தாண்டி அடுத்த அப்டேட் இருந்ததுன்னா உங்களுக்கு நாளைக்கு நான் பதிவிடுறேன். இறந்தவர்களின் எண்ணிக்கை நூற்றி நாற்பத்தி மூணு. உக்ரைன் கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்காங்க, அது நூறு பர்சன்ட் நம்ம சொல்லலாம். ஏற்கனவே அவசர நிலை பிரகடனப்படுத்தியிருக்காங்க. பெரிய ஒரு தாக்குதலை முன்னெடுக்க ட்ரை பண்ணாங்க. உக்ரைனில் இருக்கக்கூடிய மின் நிலையங்கள் அனைத்தும் சூறையாடப்பட்டிருக்கிறது. இன்று காலையிலே கூட எல்லாமே ஒரு ரெடி பொசிஷனில் இருங்கன்ற மாதிரி சொல்லப்படுகிறது. மேபி இருபத்தி நாலு மௌன அஞ்சலி நாளைக்கு செலுத்துகிறாங்க இல்லையா, மௌன அஞ்சலி செலுத்தும் போதுக்கான பதிலடிகள் உக்ரைன் மீது திருப்பப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. யூகே அவசர அவசரமாக ஓடி வந்து ஒரு அறுபது மில்லியனுக்கு ஜிபிஎஸ்ல இயங்கக்கூடிய ட்ரோனை அவசர அவசரமாக கொடுத்துட்ருக்காங்க. நிச்சயம் உங்களுக்கு தேவைப்படும்னு இருக்காங்க. குறிப்பாக நேற்று ரஷ்யா நடத்திய தாக்குதலில் நேட்டோனுடைய மிக முக்கியமான தலைவர் உக்ரைனுடைய இராணுவத்துடன் வந்து பேச்சுவார்த்தை நடத்தும் போது அவர்களுக்கு புரியும் வகையில் நீங்கள் நுழைஞ்சிங்கன்னா உங்களுக்கு இதுதான் தண்டனைன்ற மாதிரி புரிய வைப்பதற்காக அந்த தாக்குதல் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் உக்ரைனும் அமெரிக்காவுடைய கோரிக்கையை நிராகரிச்சிருக்கிறாங்க. நீங்கள் ரஷ்யாவுடைய எண்ணெய் கிணறுகள் மீது தாக்கல் நடத்தக்கூடாதுன்னு அப்போல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது, நாங்கள் நாங்கள் நடத்தி நடத்தி தான் த தீர்வோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். ஆனால் இங்கே அந்த அறுபது பில்லியன் கொடுக்குறேன் அறுபது பில்லியன் கொடுக்குறேன்னு அமெரிக்கா வந்து ஒரு கதையை கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கு நாங்கள் ஒரு விஷயத்தை கம்பேர் பண்ண கடைசியில் நம்மளை முடிச்சிட்டாங்க. சரி விட்டுருங்க. அறுபது பில்லியன் கொடுக்குறாங்களோ இல்லையோ, மீண்டும் அமெரிக்கா வந்து ஷெடவுன் ஆகிடும். ஒன்று புள்ளி இரண்டு ட்ரில்லியன் கடனை வாங்குவதற்கான ஒப்புதலை அவசர அவசரமாக கொடுத்துருக்காங்க. எழுபத்தி நாலு செனட்டர்ஸ் வந்து ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. ஆக மொத்தம் ஒட்டு மொத்தம் இந்த உலகத்திலே எந்த ஒரு நாடு அதிகமான கடன் வாங்கியிருக்கு அப்படின்னா ஒன்று ஜப்பான், அடுத்து அமெரிக்கா. அமெரிக்கா தனது ஜிடிபியை விட நூற்றி இருபத்தி நாலு பர்சன்ட் அதிகமாக கடன் வாங்கியிருக்காங்க. அதே போல் தான் ஜப்பானுமே தனது ஜிடிபியை விட நூற்றி இருபத்தி நாலு பர்சன்ட்டுக்கு மேலே கடன் வாங்கியிருக்கிறாங்க. இந்தியா தனது ஜிடிபியோட அறுபது பர்சன்ட்லேருந்து அறுபத்தி நாலு பர்சன்ட் வந்து கடன் வாங்கியிருக்காங்க. இந்த இந்த தகவல் நான் சொல்ல விரும்புகிறேன் இந்த இடத்துல. ஸோ நூற்றி இருபத்தி நாலு பர்சன்ட் இந்த இடத்துல கடன் வாங்குறாங்க அப்படின்னும் போது அவங்க கடன் வாங்கி அறுபது பில்லியன் இந்த சமயத்தில் கொண்டு போயிட்டு உக்ரைனுக்கு கொடுத்தாங்கன்னா என்ன ஆகும்? ஸோ நடக்காத ஒரு நிகழ்வை உக்ரைனுக்கு போயிட்டு நான் கொடுக்குறேன்னு சொல்கிறது தான் அது நூறு பர்சன்ட் தேர்தல் அறிக்கை மாதிரி தான் நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தேன். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நம்ம ரெண்டு மூணு விஷயத்தை பார்க்க போகிறோம். ஒன்று, நேற்று ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் அவசர அவசரமாக அந்த வார் ரூம் இருக்கு இல்லையா, வார் ரூம் கேபினெட்டுக்கிட்ட ஒரு டிஸ்கஷன் நடத்தினார் இல்லையா, டிஸ்கஷனில் நெதன்யாகு தரப்புலேருந்து ஒரு தெளிவான விளக்கங்கள், ஏன் எங்களுக்கு ரஃபா பகுதி தேவை, ரஃபா பகுதிக்குள்ளே நாங்கள் உள்ளே ஏன் போகணும், அங்கே அல்ஷிஃபா மருத்துவமனையில் நடத்தப்பட்ட தாக்குதல் விளைவுகள் என்ன, இந்த ரஃபா பகுதி தான் கடைசி, இதை மட்டும் முடிச்சிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இந்த இலக்குகள் நூறு பர்சன்ட் அடைஞ்சிருவோம். ஸோ உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் எங்களால் நடத்த முடியாது, ஸோ உங்களுடைய ஒத்துழைப்புகள் எங்களுக்கு தேவைன்ற மாதிரி ஆண்டனி பிளிங்கன் அவர்களை சமாதானப்படுத்தி விட்டதாகவும் அமெரிக்காவின் துணையோடே நாங்கள் ரஃபாவுக்குள்ளே நுழைய போகிறோன்ற மாதிரியும் தகவல்கள் கசிந்திருக்கிறது. அதுதான் செய்தியாளர்கள் சந்திப்புல அதுதான் கொஞ்சம் விளக்கமாக தெரிகிறது. அமெரிக்க அமெரிக்கா தரப்பில் என்ன சொல்ல வராங்கன்னா, நாங்கள் சீஸ் பயிர் கொண்டு வந்தோம், சீனாவும் ரஷ்யாவும் ஓடி வந்து தடுத்துட்டாங்க, எங்களுக்கு வேறு வழி தெரில, தான் அவ்வளோதான், கடைசி சான்ஸ், அதையும் முடிச்சிட வேண்டியதான். நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்தாலும் இப்போதைக்கு அமைதி வரல, ஸோ எங்களால் தடுக்க முடியலன்ற மாதிரி அமெரிக்கா கடைசியில் கொண்டு வந்துடுவாங்க. சுற்றி வளைச்சி பார்க்கும்போது ரஃபா பகுதிக்குள்ளார நுழைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சீனா சும்மா இல்லை, மீண்டும் பிலிப்பைன்ஸினுடைய ஒரு கப்பல், அதாவது ஒரு கோஸ்ட் கார்டு கப்பல் மீது ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. பிலிப்பைன்ஸ் வந்து அமெரிக்கா கிட்ட உதவி கேட்டிருக்காங்க, எங்களை காப்பாற்றுங்க, தாங்க முடியல உனக்கு தொல்லை, ப்ளீஸ் எங்களை காப்பாற்றுன்னு ரொம்ப கெஞ்சி கேட்டுட்ருக்காங்க. மால்தீவ்ஸ்னுடைய பிரதமர் முகமது மொய்ஷு அவர்கள் இந்தியா கிட்ட கொஞ்சம் அப்படியே ஃபஸ்ட்டு அப்படியே ஏய் வெளியே போங்க இந்தியா, இந்தியா கெட் அவுட் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இந்தியா இந்த டேட்டுக்குள்ளே இந்தியாவுடைய இராணுவம் வெளியேறணுன்ற மாதிரிலாம் பெருசாக அப்படியே சீனா கிட்ட சேர்ந்துட்டு ஓ ஓன்ற மாதிரிலாம் சீன் போட்டாங்கல்ல. இப்போ என்னாச்சு அப்படின்னா இந்த இயர் எண்டுக்குள்ளார நானூறு புள்ளி ஒம்பது மில்லியன் அளவுக்கான பணத்தை கொடுக்கணும். இல்லைனா இல்லை இல்லைனா டெபிட் இல்லைனா அப்படி கொடுக்கல அப்படின்னா நாடு திவால்னு அனௌன்ஸ் பண்ணணும். அவங்கக்கிட்ட ஃபண்டு இல்லை. அதனால் இந்தியா கிட்ட ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க, ப்ளீஸ் நான் எப்போ அப்போ கொஞ்சம் தெரியாமல் பேசிட்டேன், மேபி இந்த டெபிட் ட்ராப்பில் இருந்து, டெபிட் ட்ராப் மீன்ஸ் இந்த கடனிலிருந்து எங்களை விடுவிப்பதற்காக மேலும் எங்களுக்கு அவகாசம் கொடுப்பீங்க நாங்கள் நம்புகிறோங்க, இந்தியா மீது எங்களுக்கு பெரிய நம்பிக்கை இருக்கிறது, நம்ம மீண்டும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் பெரிய அளவுக்கு நம்ம ஜாயின் பண்ணி பண்ணணுன்ற மாதிரி திடீர்னு டோனு குறைச்சி வந்திருக்கிறாரு. சப்போஸ் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். அப்படி இருந்தவங்க திடீர்னு குறைஞ்சி வந்திருக்கிறாங்கன்ற ஒரு தகவலையும் இன்று அளித்திருக்கிறார்கள். ஸோ மால்தீவ்ஸ் திடீரென்று மனதை மாற்றி இருக்கிறது, வேறு வழி இல்லை, அதான் எனக்கு வேறு வழி இல்லைன்னு சொல்கிற மாதிரி தான். இருந்தாலும் சீனாவும் கொஞ்சம் மால்தீவ்ஸ் மேலே கோபமாக தான் இருக்காங்க. என்னதான் மால்தீவ்ஸ் கிட்ட சீனா கொஞ்சம் க்ளோஸ்டாக இருந்தாலும் சமீபத்தில் துருக்கி கிட்ட போயிட்டு பேரக்டர்னுடைய ட்ரோனு டிபி டூ பேரக்டர் ட்ரோனை வாங்கினாங்க. அப்பயே சீனா என்ன சொன்னாங்கன்னா, இவ்வளோ ரிலேஷன்ஷிப் இருக்கும், எல்லாம் பண்ணுறோம், எங்கள் கிட்ட கூட ட்ரோன் இருக்கே, நீங்கள் இங்கேருந்து போய் துருக்கி கிட்ட இருந்து வாங்கணுமா அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் முன்வைக்கப்பட்டது. எந்த நாடாக இருந்தாலும் ஒரு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பு கடன் கொடுக்குறாங்கன்னா என்ன, அவங்களாம் நம்மளுக்கு ஆதாயம் இருக்கணும். அதை விட்டு நீங்கள் சுற்றி போய் துருக்கி கிட்ட வாங்குறீங்க, அவங்ககிட்ட ஒப்பந்தம் போகிறீங்கன்னும் போது ஓகே நான் ஹெல்ப் யூன்ற மாதிரி தான் இந்த கொஸ்டின். மேபி அதுவுமா கூட இருக்கலாமா, சீனா தொழில் நின்று வேடிக்கை பார்க்குமான்ற மாதிரி ஒரு ஆங்கிளில் பார்க்கலாம் நம்ம. ஸோ இதை தாண்டி இதை பற்றி தெளிவான ஒரு விளக்கங்கள் இன்னொரு பதிவில் பார்த்தலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.